ஒரு அண்மை செய்தியாக சென்னை கொடுங்கையூர் பேக்கரி தீ விபத்தில் கடை உரிமையாளரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இதனையடுத்து பலி எண்ணிக்கை நான்காக உயர்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, இந்த கொடுங்கையூர் பேக்கரி விபத்துல சிக்கினவங்கல்ல இப்போ இன்னொருத்தரும் இறந்திருக்கதா சொல்றாங்க. அதாவது அந்த பேக்கரியோட உரிமையாளரும் இறந்திருக்கதா சொல்லப்படுது. மேலும் அங்க சிகிச்சை பெற்றிருக்கிறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? அங்க அவங்களுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது பாலாஜி?
வணக்கம் லலிதா. அதாவது கடந்த பதினைந்தாம் தேதி கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய அடுமனை ஒன்றில் தீ விபத்தானது ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சென்று கொண்டிருந்தவர்கள் மீது அந்த பேக்கரியில் இருந்த கேஸ் ஆனது வெடித்ததில் அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தவர்கள் மீதும் சிலர் செல்ஃபி எடுத்து கொண்டிருந்தவர்கள் மீதும் தீயானது பரவியது. இதன் காரணமாக சுமார் நாற்பத்தி ஏழு பேர் இந்த தீயில் தீ விபத்தில் காயமடைந்தார்கள். இவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னை கேஎம்சி மருத்துவமனையில் மட்டும் முப்பத்தி ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இதில் கடந்த அதாவது அந்த விபத்து ஏற்பட்ட அன்றே தீயணைப்பு வீரர் ஏகராஜ் என்பவர் மரணமடைந்தார். அதன் பின்பு ஒவ்வொருவராக ஒரு சிலர் சாதாரணமான காயம் ஏற்பட்டதன் அடிப்படையில் அவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக வீடு வீட்டுக்கு சென்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினமும் நேற்றும் ஒவ்வொருவர் இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். மொத்தம் மூன்று பேர் இறந்திருந்த நிலையில் நேற்று இரவு அந்த அடுமனையின் முதலாளியான ஆனந்தன் என்பவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவர் தனியார் மருத்துவமனையிலிருந்து சென்னை கேஎம்சி மருத்துவமனைக்கு நேற்று அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்று இரவு அவர் சிகிச்சை பலனின்றி இறந்ததாக மருத்துவமனையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் பார்த்தீர்களானால் இன்னும் பதினேழு பேர் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் நிலை என்ன, எப்படி இருக்கிறது என்பது கேட்டபோது மூன்று நாட்களுக்கு இவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பது சொல்ல முடியாது. காரணம், தீயின் அந்த பிரச்சனையானது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக மாறும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். சாதாரண முப்பது சதவீதம் ஒவ்வொரு ஒருவருக்கு அனுமதிக்கப்பட்ட போது ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு பிறகு அறுபது சதவீதமாக அதனுடைய பாதிப்பு இருப்பதாக அந்த சிகிச்சையின் போதுதான் தெரிய வருகிறது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதன் அடிப்படையிலேயே இன்னும் மூன்று நாட்களுக்கு பிறகு ஒவ்வொருடைய உடல்நிலையை எந்த மாதிரி இருக்கிறது என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படும். அதுவரையில் எங்களுடைய எங்களால் எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்க முடியாது என்று மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. லலிதா.
பாலாஜி, உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.